உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் சோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை சோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி தனுசுராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது என்றது இந்த காணொலியில் தெளிவ விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் தனுசு ராசி என்பர்களே வரக்கூடிய பத்தொம்பதாம் தேதி மே மாதம் இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த பெயர்ச்சி ஆகி மீண்டும் ஒன் ஒரு வருடம் ஆறு மாதங்கள் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் தேதி வரைக்குமே இந்த நிலை அப்படியே நீடிக்கும் அப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க கேது மற்ற கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயர்ச்சி ஆகுதுன்னா அந்த இடத்தையே நாம் கெஸ் பண்ணி சொல்லுவோம் ஏன்னா அந்த ஒரு இடம் தான் அது இப்போது எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து குரு பயிற்சி ஆகிடுச்சு ஓகே ஆறாம் இருந்து குரு ஏழாம் வீட்டிற்கு வந்துட்டார் அப்போ ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிது இதனால் பெரிய லெவலில் சக்சஸ் ஏழில் குரு இருந்தால் மிகச்சிறந்த அமைவுகளையும் உயர்தர வளர்ச்சியும் அடையக்கூடிய நிலையும் சுபகாரியம் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய நிலைகள் உருவாயிடும் அப்போது அந்த ஏழாம் வீட்டினுடைய பவர் பலன் இந்த லெவலுக்கு உருவாகும் அப்போ இந்த ராகு கேது அப்படின்னா ரெண்டு கிரகங்களுடைய அமைவுகள் இந்த இடத்துல உருவாகும் ரெண்டு இடத்தை இது குறிக்கிது அப்போ ராகு இருக்கிற இடத்துக்கு ஸ்ட்ரைட்டா நூத்தி எண்பது டிகிர கேது பகவான் நிற்பார் அப்போ ராகு இப்போ நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய மீனத்திலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு வரார் அப்போ கேது பத்தாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு சுபஸ்தானத்திற்கு போறார் எப்பவுமே சுபஸ்தானத்தில் சுபகிரகங்கள் இருக்கிறது நல்லது பட் பாவகிரகங்கள் இருக்கிறது சிறப்பில்லை பாவகிரகங்கள் இருந்தால் அந்த இடத்த லாக் பண்ண பார்க்கும் அதை சார்ந்த விஷயங்களை பிளாக் பண்ண பார்க்கும் அந்த மாதிரி தான் இந்த மூன்றாம் இடம்ன்றது மறைவு சம்மந்தப்பட்ட இடமா இருந்தாலும் அது வெற்றிக்குரிய இடம் சகாயம் சப்போர்ட்டுகளுக்கு சம்மந்தப்பட்ட இடம் அந்த இடத்துல பொறுத்தவரையிலும் சனியோ ராகுவோ சூரியனோ நின்னால் அந்த ஜாதகம் பவர்ஃபுல்லான ஜாதகம் நான் சொல்லிடுவேன் அவங்க திறமசாலிகள் நான் சொல்லுவேன் அவங்க எந்த இடத்துல வெட்டாலும் அந்த இடத்துல அவங்க சாதிச்சு காட்டிடுவாங்க பட் அவங்க தான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க அவ்வளோ அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைச்சி அங்கிருந்து ஒரு ஒரு ஜம்ப் அந்த ஜம்ப் வேறு லெவல் இருக்கும் எல்லாருமே பார்த்து ஸ்டன் ஆயிடுவாங்க அந்த லெவலுக்கு இது எப்படி உங்களால் மட்டும் முடிஞ்சதுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு தான் இப்போ ராகு உங்களுக்கு வரார் அப்பேற்பட்ட இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகுவால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எவ்வளோ அதிக லெவல் இருக்கோ அதில் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் நெகட்டிவ் இந்த பக்கம் இருக்கக்கூடிய கேதுவால் கொடுக்கக்கூடிய நிலைகள் இருக்கு அப்போ அந்த கேது அந்த இடத்துல கொடுப்பார் பட் அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணலாம் எப்படி ஹேண்டில் பண்ணலான்றதை நான் சொல்கிறேன் முதல்ல கொடுக்குற ராகுவை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஏன்னா இந்த ராகுவுக்கு உகுந்த இடம் இதுதான் இந்த இடத்துல ராகு நின்னால் நினச்சதை முடிப்பீங்க இத்தனை வருஷமாக என்னால் இது முடிக்க முடியலன்னு நினைக்கிற எப்பேற்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் இப்போ அது முடிக்கிற நேரமாக இருக்கும் உங்களுக்கு அதனால் நடந்ததை நடந்த மன உளைச்சல் தோல்விகள் தடைகள் நம்பிக்கை துரோகங்கள் சில நெருக்கடிகள் உண்மையை சொல்லணும்னா சில அவமானங்கள் இது எல்லாத்தையும் கண்டு வந்த நீங்க அதை எதையாவது நினைச்சு இதுவும் இப்படிதான் இருந்துருமோ அப்படின்ட்டு இதை மிஸ் பண்ணிட வேண்டாம் ஏன்னா இருக்கிறதுலே தனுசு ராசி அன்பர்கள் கடந்த பத்து வருஷமா அதிக அளவில் பாதிப்புகள் சந்திச்சவங்க இவங்க தான் நடந்ததை அதிகமாக உங்களை சொல்லி நான் கஷ்டப்படுத்த விரும்பலை இருந்தாலும் ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது ஒரு விதத்தில் பாதிக்கப்படுறத வேறு ஒவ்வொரு விதத்துலையும் பாதிப்புகளை சந்தித்து தன்னை வேண்டியவங்களே தான் இழந்தா தன்னை சார்ந்தவங்களே இழந்து தன்னை தனக்கு பிடிச்சவங்களை பிரிஞ்சு அது மட்டும் இல்லை தன் வாழ்க்கையில் ஓப்பனாக சொல்லணுன்னா இவங்களை மாதிரி இல்லை இவங்களை மாதிரி இப்போ அளவுக்கு அளவுக்கெல்லாமே பாதிப்புகளை கடந்து வந்தாச்சு பட் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும் பெரிய லெவலில் சாதிச்சிடலான்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க ராசி என்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு ராகு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அவர் இவ்வளோ தான் கொடுப்பான்னு நினைக்க வேண்டாங்க அவர் பெரிய லெவலில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான இடத்துல அதுவும் மூன்றாம் வீட்டில் நிற்கிறாரு அப்போது ஒரு புறம் உங்கள் முயற்சி சக்ஸஸ்ஃபுல் அடையுது உங்களுக்கு சப்போர்ட் நிறைய சப்போர்ட்டுகள் அது எப்படின்னா சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய பின் சகோதரரால் நூறு சதவீதம் உங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு பின்னாடி பிறந்தவங்க அது உங்கள் பெரிய பச்சைத்த பசங்களாக இருந்தாலும் சரி இல்லை உங்களுடைய உடன் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி ஏதோ உங்களுடைய தாய் வழி வர்க்க ரீதியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அவங்களால ஒரு பெரிய லெவலில் நல்லது நடக்கப் போகுது ஒன்று ரெண்டாவது மூன்றாம் இடம்ன்றது தகிரியத்தை குறிக்கும் அப்போது இத்தனை நாளாக நீங்கள் இறங்க யோசித்த சில விஷயங்கள் இப்போ யோசிக்காமல் இறங்கி செயல்படுத்தி முடிச்சிடுவீங்க அப்போ இதுவே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் அந்த பகவான் பெரிய லெவலில் கொடுக்குற இடத்துல இருக்கார் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவானுக்கு எதிர்மறைவாக நேரில் இருக்கக்கூடிய கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் ஒன்பதாம் வீடுன்றது என்னென்னா பாக்கியத்திற்குரிய இடமும் உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்து மரியாதை சார்ந்த குறிக்கும் அப்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன பண்ணுவார்னா ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் நேமை டேமேஜ் பண்ண பார்ப்பார் எப்படின்னா எப்போவோ உங்களுடைய வேலையில் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்திருக்கும் அந்த மிஸ்டேக்கை நீங்கள் கண்டுக்காமல் விட்டுருந்தீங்கன்னா சடனாக இந்த இடத்துல அது ஏதோ ஒரு இடத்துல உங்களை வந்து பாதிக்கும் இதனால் சிலருக்கு வேலையே இழக்கக்கூடிய சூழல் கூட உருவாக வாய்ப்புகள் இருக்குது அவ்வளோதான் எழுந்துருவீங்கன்னு சொல்லலை ஏன் சொல்லலைன்னா உங்களுக்கு ஏழு இருக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு மேலேயும் அந்த பார்வை விழுது அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பார்வை உங்கள் லாபஸ்தானத்துலேயும் விழுது நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ எந்த துறையில் இறங்குறீங்களோ இத்தனை நாளாக எந்த தொழிலில் பெரிய லெவலில் பாதிப்புகளை சந்தித்து ஒவ்வொரு நாளும் படுத்த தூக்கம் இல்லை மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்குது என்ன நடக்குன்னு தெரியல இந்த பிரச்சனைகளை விட்டு வெளியில் வர முடியுமான்னு நினைச்சு ஏங்குனீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்ய போகிறீங்க அந்த லெவலுக்கு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது லாபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை விழுது அடுத்தது அதே குரு பார்வங்கள் ராசியவே பார்க்கறாரு அப்போ நீங்கள் கிளாரிட்டி ஆகிடுவீங்க பிரகாசம் ஆயிடுவீங்க எங்கே போய் நீங்கள் பேசினாலும் அந்த பேச்சுக்கு வேல்யூ கிடைக்கும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு உண்டாகிடும் உருவாகிடும் எல்லாத்த விட பல விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நிலையை உண்டாக்கிடும் அப்போ கேது இந்த இடத்துல இருந்து உங்களுடைய நேமை கெடுத்தாலும் அதை சரி செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குது பட் அலட்சியமாகவோ அசால்ட்டாகவோ இருந்தால் இதனுடைய விளைவுகள் உங்களுக்கு வந்துடும் பட் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் கவலையே வேண்டாம் போர்டை இறங்கி நீங்கள் ஒரு சக்ஸஸ் அடையலாம் அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு நான்காம் பாவத்தில் இருக்கார் இது ரொம்ப சிந்திக்கக்கூடிய விஷயம் நான்கில் சனி பகவான் இருந்தால் தான் சனின்றது அஷ்டம சனியில பாதி அப்போ அஷ்டம சனியில பாதி அந்த இடத்துல இருக்கும் பொழுது அதை என்ன செய்யும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது உங்களுக்கு மன உளைச்சல் கொடுத்துரும் சில விஷயங்களை இறங்கி செய்யலாமா வேண்டாவா செய்யலாமா வேண்டாவான் இப்படி ஒரு கால் அந்த பக்கம் ஒரு கால் இந்த பக்கம்ன்ற மாதிரி எதுலையுமே ஒரு முழுமைய இறங்க விடாத அளவுக்கு சற்று அது தடை பண்ணும் அடுத்தது தாய்க்கு ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு அதே நேரத்தில் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும் அவங்க ஆரோக்கியத்தில் தாய் வழி உறவு முறைகள் ரீதியிலையும் சொத்துக்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் தேவை அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடம் உங்களுடைய சுகஸ்தானம் உங்களுடைய ஆரோக்கியம் கடந்த காலகட்டங்களில் அந்த இடத்துல ராகு இருந்து உங்க ஆரோக்கியத்தில் பேக் பெயின் கழுத்து வலி குறிப்பாக கழுத்து வலி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கும் இது சோல்ட்ரு பெயின் வரைக்கும் பாதிச்சிருக்கும் சிலருக்கெல்லாம் ஓப்பனாக சொல்லணுன்னா அறுவை சிகிச்சை பண்ணணும் உங்களுக்கு நரம்பு ப்ராப்ளம் நரம்பு சார்ந்து சில சிக்கல்கள் இருக்குன்ற அளவுக்கெல்லாமே சொல்லி அதை ஆப்ரேஷன் பண்ணாமல் வேண்டாமான்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க அவசரப்பட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுன்றதை சற்று தவிர்க்கிறது நல்லது கம்பல்சரி ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் பக்கபலமாக இருக்கும் அவசர அவசரப்பட வேண்டாம் அதே நேரத்தில் கண்டிப்பாக சொல்ற தனுசுராசு என்பவர்களுக்கு தொழில் ரீதியில உயர்தர வளர்ச்சி இருக்குன்றது எந்த மாற்றமும் இல்லை ஒரு புறம் ராகு ஒரு புறம் குருவால உயர்தர வளர்ச்சியை சந்திக்கிறீங்க தொழில் ரீதியில எப்போ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில ப்ரமோஷன் கிடைச்சிடும் கண்டிப்பாக கிடைச்சிடும் மூவ் பண்ணுங்க இந்த ஒன் அண்ட் ஆஃப் வருஷத்துல கிடைக்கும் அதுவும் நீங்கள் வந்து அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியா இருந்தால் பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் அதற்குரிய பரீட்சைகள் எழுதக்கூடியவங்களை குரூப் எக்ஸாம் இதை சார்ந்த விஷயங்கள் எழுதி நான் முயற்சி பண்ணுற நினைக்கிறவங்களுக்கு மூவ் பண்ணுங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது குரூப் பார்வை டைரெக்டாக உங்கள் மேலே விழுது இதில் அடுத்த காலகட்டங்களில் சிவராஜ் யோக அமைப்பும் கூடி வரப்போகுது நான் அடுத்த காணொளி உங்களுக்கு சொல்கிறேன் அப்போது இந்த மாதிரியான ஒரு சில வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல்ல கொடுக்க போகுது அதுலேயும் திருமண முயற்சிகள் நடக்கும் ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி மனவர் வரைக்கும் போய் திருமணம் நடக்காத அளவுக்கும் ரொம்ப மன உளைச்சல் கண்டிப்பாக நடக்குது மூவ் பண்ணுங்க இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் திருமணம் ஏண்டால் ஆச்சுன்ற அளவுக்கு வேதனைகள் பட்டு இன்னைக்கு வாழ்க்கையே எனக்கு கேள்விக்குரிய இருக்கேன்ட்டு அப்படியே பள்ள கடிச்சிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க தனுசு ராசி என்பவர்கள் பெண்கள் வந்து எப்போவுமே பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்க உங்ககிட்ட நேர்மை உழைப்பு உண்மை எல்லாம் இருந்தும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு அடுத்த அடுத்தது என் எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது தெரியல இந்த பக்கம் ஒரு புறம் நம்பிக்கை துரோகமும் நாம் எதிர்பார்த்தது ஒன்று இங்கே நடந்தது ஒன்று ஒவ்வொரு முறையும் தொழில் ரீதியில் வேலை ரீதியில் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்க மூவ் பண்ணுறீங்க ஓப்பனிங் நல்லா இருக்குது போக போக அப்படியே டவுன் ஆகி அதை விட்டு வெளியில் வரவும் முடியாமல் அதை கண்டினியூ பண்ணவும் முடியாமல் மொத்தத்தில் நைன்ட்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாகி ஒரு பர்சன்ட் எல்லாம் ட்ராப் ஆனால் அது எப்படி இருக்குமோ அப்படி ஆகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்ட அதனுடைய வழி வேதனை எப்படி இருக்குமோ அந்த சூழலை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக சொல்கிறவங்க நல்ல மனசுக்கு ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய வழிகளும் வாய்ப்புகளும் உருவாகிட்டு இருக்கு உங்களுக்கு கிரகங்களுடைய ரீதியில் தெய்வத்தினுடைய முழு பார்வையும் உங்கள் மேலே விழக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் உருவாகுது மூவ் பண்ணுங்க முயற்சி எடுங்க சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் ரொம்ப அவசியம் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் நாளுக்கு மேலே ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டால் வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆகும் அதே அது நாளுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் எல்லாம் வந்துட்டு ரொம்ப நெகட்டிவாக மாறிடும் அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க தான் ஆக சிறந்ததாக இருக்கும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு சார்ந்த முயற்சிகள் எடுங்க நூறு சதவீதம் அடைவீங்க ஆக தனுசு ராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்